இது இவ்வளவு நாள எப்படா தெரியாம போச்சுன்னு தான் இருந்தேன் பையனுக்கு எது கொடுத்தாலுமே சரியா சாப்பிட மாட்டான் உள்ளி இருப்பான் கொஞ்சம் கூட வெயிட் கெயின் ஆகாம இருந்தான் ராகி மால்ட் நான் கொடுத்தேனோ டேஸ்ட் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க அண்ட் வித் வீக்ஸ்ல ஒன் கேஜி வெயிட் எப்படின்னு பாக்கலாமா கேழ்வரக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதை முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஓவர் நைட் நல்லா ஊற விட்டுருங்க ஊர்னு கேழ்வரக இந்த மாதிரி துணியில கட்டிட்டு ரெண்டு நாளைக்கு விட்டீங்கன்னா நல்லா முளைக்கட்டி வந்துடும் இந்த ராகில ஏகப்பட்ட கால்சியம் அயன் ஃபைபர் இருக்கனால வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லா சூப்பரா இருக்கும் இது நம்ம வெயில ஒரு நாள் காய வச்சு எடுத்துக்கலாம் இதை இன்னும் சத்தாக்குறதுக்கு பாதாம் முந்திரி பிஸ்தா அண்ட் தாமரவதைன்னு சொல்ற மக்கானா இது எல்லாத்தையுமே நல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் வாசனைக்கு ஏலக்காய் சுக்கு சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு இதோட ட்ரை டேட்ஸ் அண்ட் இனிப்புக்கு பணங்கற்கண்டு சேர்த்து எல்லாத்தையும் நைஸ் பவுடர் அரைச்சு எடுத்துக்கலாம் இன்னும் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்றதுக்கு குழந்தைகளுக்கு பிடிச்ச சாக்கோ பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளோட சாக்கோ ராகி மால் ரெடி இந்த ப்ராசஸ் உங்களுக்கு கஷ்டமா இருந்தா நம்ம ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் ப்ரௌட்டட் ராகி சாக்கோ மால் பவுடர் இதே ப்ராசஸ்ல ஹெல்தியான முறையில செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும்னா அவங்க வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நம்பர் அல்லது வெப்சைட்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்